ஆகாபினுடைய காலத்துல கர்த்தருடைய பலிபீடம் பாழா கிடந்துச்சு. கர்த்தருடைய பலிபீடம் பாழா கிடந்துச்சு. மகளே, ஒரு காரியம் சொல்லு. மூன்றரை வருஷம் தேசத்துல மழை இல்லை, குறைவு. காரணம் என்ன தெரியுமா? எது பாழாய் போக கூடாதோ அது பாழாய் போய் கிடந்துச்சு. என்னது? பலிபீடம். ஆராதனை இல்லை தேசத்துல. தேசத்துல ஆராதனை இல்லை, தேசத்துல மழை இல்லை, பஞ்சம். ஜீவிதத்தில் ஆராதனை குறையும்போ ஜீவிதத்துல பஞ்சம் உண்டாகும், குறை உண்டாகும். ஆ அதனால எவ்வளவுதான் டைம் ஷெட்யூல்டு போட்டாலும் ஆராதனையை போக போடணும், ஆராதிக்கிற நாளை போக போடணும், ஆராதிக்கிற நேரம் போக போடணும், ஜெபம் பண்ணுகிற நேரம் போக போடணும். எவ்வளவு டியூட்டி பிஸியா இருங்க, நோ ப்ராப்ளம். பட் கர்த்தரை ஆராதிக்கிற நேரம் உனக்கு வேண்டி திட்டமிடப்படாது. புரியுதா உங்களுக்கு? பலிபீடம் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டு பலிபீடத்தில் தெய்வ கிருபை உண்டானப்போ மூணரை வருஷம் காணாம போன மழை மறுபடியும் வந்தது. ஆராதனையை கூட்டுங்க, ஜீவிதம் மாறும் மகளை, ஜீவிதம் மாறும். ஆராதிக்கணும் தெய்வ சமூகத்துல. அல்லேலூயா. சிலரை போல வந்து நின்னு இப்படி அப்படியே ஆட்டிக்கிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, செத்த ஆராதனை நமக்கு வேண்டாம். அவர்கள் கூடியிருந்த இடம் என்ன செய்து? ஆவியில கர்த்தரை ஆராதிக்கணும், <laughs> நல்லா ஆராதிக்கணும், கை தட்டி ஆராதிக்கணும், வாய் திறந்து ஆராதிக்கணும், வெக்கப்படாம ஆராதிக்கணும். நம்ம வீட்டுல ஜெபம் நடக்கிறத நாலு பேர் கேட்கிற மாதிரி ஆராதிக்கணும். நாலு பேருக்கு முன்ன பைபிளை எடுத்துட்டு வரணும் மகளே, தெய்வத்துக்கு வேண்டி. உன் குறைவு நிறைவாகும். மழை பெய்யும், ஆசீர்வாத மழை பெய்யும், ஆசீர்வாத மழை பெய்யும், நன்மை பெய்யும், விடுதலைகள் வரும். கர்த்தர் உயர்த்துவா. கர்த்தரே தேவன் என்று சமஸ்த ஜனமும் சொல்லுகிற ஒரு காலம் வரும்.